குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு கண்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய், செவ்வாயினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்குது. உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கிறது சுபம்தான். ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் கேது, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இருக்காங்க. ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். பத்தாம் அதிபதி கூடயே சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். பத்தாம் அதிபதியான புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கிறது இன்னும் கூடுதல் அமைப்பு. பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா, இது சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பெறுகிறார். அப்போது எல்லா விதத்துலையும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். கேதுவனுடைய பாதிப்பு முழுமையாக நீங்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. அது பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் லாபாதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், இது வரைக்கும் நேர்கதியில் இருந்த குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ரமடைய போகிறார். இந்த வக்ரம் ஆனது நான்கு மாதங்களுக்கு நீடிக்கும் குறைந்தபட்சம்.
குரு ஆறாம் இடத்துல வக்ரமாகிறதுனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை துணிஞ்சு செய்யலாம், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், யார் யாருக்கு வேலை கிடைக்கும், யார் யாருக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கு தீர்வு யாருக்கு கிடைக்கும், இப்படி எல்லா விதமான விஷயங்களையும் தெளிவாக டீட்டெயில்டாக ஒரு பதிவில் கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்த்து பயன்படுத்திக்கலாம். குரு வக்ரமாகிறதுனால நடக்கக்கூடிய நன்மை தீமை அதற்குண்டான பரிகாரங்களோட தனியாக கொடுத்துருக்கேன், பார்த்து பயனடைஞ்சுக்கலாம். ஒன்பதாம் தேதி குரு வக்ரமாகிறாரு. பத்தாம் தேதி புதன் பயிற்சி ஆகுது. புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தர்ம் கன்னி ராசியிலிருந்து பதினொன்றாம் இடமான துலா ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. ஏழு பத்துக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நன்மையா சார்னா கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். ஆனால் ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் சில தொந்தரவுகளை கொடுக்குற மாதிரியான ஒரு கிரகநிலை. அது கணவன் மனைவி உறவுல மட்டும் அது என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துடலாம் தெளிவாக. அடுத்ததாக பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய அமைப்பு நன்மையா சார் அப்படின்னு கேட்டுட்டா பல விதங்களில் நன்மை இருந்தாலும் சின்ன சின்ன இடங்களில் தீமையும் உண்டு. என்ன அப்படிங்கிறத தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தில் முதல் பதினேழு நாட்களுக்கு திக்பலத்தில் இருக்கிறாரு. இது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஆனால் வரக்கூடிய பதினேழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. பதினொன்றாம் இடத்துல சூரியன் நீசம் அடையுது. ஸோ அது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா, சூரியன் நீசமாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் ஆட்சியாக இருந்தாலும் மூல திரிகோண அமைப்புகள் இருந்தாலும் எப்படி சூரியன் இருந்தாலும் சூரியன் நின்ற வீடு லக்ன ராசிகளுக்கு பதினொன்றாவது வீடாக வந்துவிட்டால் பதினொன்றாவது வீடாக வந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த ராசிக்கும் அந்த லக்னத்துக்கும் கெடுதலை மேக்சிமம் செய்ய மாட்டார். மேலும் வேற ஏதாவது கிரகங்கள் கெடுதல் செய்ய கூடிய அமைப்புகள் இருந்தாலும் அந்த கெடுதலையும் தடுத்து விடுவார் சூரியன். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நன்மையை மட்டும் செய்யும். மற்ற கிரகங்கள் தீமை செய்கிற மாதிரி இருந்தால் அந்த தீமையும் இந்த சூரியன் தடுத்து விடும் அப்படிங்கிறது ஜோதிட நூலில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து. அப்போது பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நீசமாகிறதுனால இந்த நன்மைகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் நீசமானாலும் கண்டிப்பாக கிடைக்கும், கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கும், தேவையான நேரத்தில் அதை பயன்படுத்திக்க முடியாது, அவ்வளோதான், சிம்பிள். ஆனால் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. கண்டிப்பாக நன்மைகள் சூரியனால் உங்களுக்கு உண்டு, பதினொன்றாம் இடத்து சூரியனால் உண்டு. ஓகே, அடுத்ததாக செவ்வாய் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம், பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இது வரைக்கும் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்தார், நல்ல விஷயம். ஆனால் எட்டாம் இடத்துக்கு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனால் அங்கே கடகராசி, கடகராசியில் செவ்வாய் நீசம் அடைகிறார். பத்தாம் அதிபதி சாரி ஒன்பதாம் அதிபதியும் நீசம், ஐந்தாம் அதிபதியும் நீசம், இரண்டு திரிகோணாதிபதிகள் பலம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் வக்ரம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதம் ரெண்டு முக்கியமான பில்லர் பலம் இழக்குது. எல்லாம் நன்மைக்கே நினச்சிக்கிடலாம். இந்த செவ்வாய் அங்கே பலம் இழக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடைசியாக அந்த மாத இறுதியில் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறார். அது நவம்பர் மாதத்தில் தான் அதோட இம்பேக்ட் தெரியும். அதை பற்றி இப்போ பார்க்க போகிறது இல்லை. ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக லைன் பை லைனாக பார்த்துடலாம். முதல்ல புதன் பகவான் ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தராமல் தொழிலுக்கு, ஜீவனத்திற்கு, சம்பாதித்ததற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. வேலை வேலை வேலைன்னு வேலையை ஓடிட்டே இருப்பாங்க. தனக்கு ஆக வேண்டிய காரியங்கள் என்னமோ அதவா பார்த்துட்டு இருப்பாங்க தவிர உங்களை கண்டுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லை. அதனால் மன அழுத்தங்கள், மன விரக்திகள் கொஞ்சம் உங்களுக்கும் நடந்திருக்கும் கணவன் மனைவி உறவில். வாழ்க்கை துணையின் பேரில் நகை, வாகனம், வண்டி, சொத்து, ஆபரணங்கள் இதெல்லாமே வாங்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அனுமதி இருந்தாலும் இல்லை என்றாலும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை உங்களுடைய வாழ்க்கை துணை வாங்கி கொண்டு வந்து விடுவார்கள். அங்கே உங்களோட அனுமதி தேவைப்படாது அவங்களுக்கு. அவங்களே சம்பாதிக்கிற பட்சத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள சொல்லாமல் வாங்கிடுவாங்க. ஸோ உங்களுடைய சம்பாத்தியத்தில் அவங்க இருக்கிற மாதிரி இருந்தாலும் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம், என்ன சொல்லிடுவார் அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி போயிடும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் நல் நடக்கும். அது நல்லதுக்கான விஷயங்களாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இது நாள் வரை தொழிலில் இருந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். முதல் பத்து நாட்களுக்கு தடை தாமதங்கள் நிவர்த்தி உண்டு. அதன் பின்பும் புதனுடைய நகர்வு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அப்போ தொழிலில் கொஞ்சம் முன்னேற்ற பாதையை நோக்கி போகிறீங்க அப்படிங்கிறது தான் சொல்லுது. தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். கூட வர்றவங்க, பார்க்குறவங்க, பேசுகிறவங்க, பிடிக்கிறவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது ஒரு நிவர்த்தி பண்ணி கொடுக்கலாம், நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை செய்வோம், அட்லீஸ்ட் தெய்வத்துக்கிட்டையாவது வேண்டுவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் இந்த காலகட்டம் உங்கள் மனசுக்குள்ளே வரும். யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டீங்க. ஆனால் யாருக்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இது. ஏன்னா தொழிலில் பல்வேறு விதமான படிப்பினைகளை இந்த புதன் கேது சூரியன் இணைவு கொடுத்துட்ருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் ஒவ்வொரு படிப்பினையும் ரொம்ப கிளவராக யோசித்து புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் மூவ் பண்ணி அதில் வெற்றியை பெறக்கூடிய அமைப்புக்குள்ளே தான் வந்துட்டு இருக்கிறீங்களே தவிர தோல்வி பெறது இல்லை.
பத்தாம் இடத்து புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பலம் பெற்ற புதன் ஒன்பதாம் அதிபதியோட இணைந்த புதன் தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துகிறார். அப்போது தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும் போது இதற்கு முன்பு செய்த ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தின் பலனாக இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் சரியான உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். குலதெய்வ அனுகிரகம் உண்டாகும். குலதெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே அதிகமாக வந்துடும். அதாவது ரொம்ப லாங் ட்ராவல் போயிட்டு வருவோம், சாமியை பார்த்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பதினொன்றாம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் எவ்வளோ ஸ்ட்ரகிளை சந்திச்சிங்களோ அதுக்கு ஒரு நிவர்த்தி, அப்படியே ரிலாக்ஸ்டாக உட்காரலாம். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே தொழில் சார்ந்த விஷயங்களில் தனுசு ராசி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஃப்ரீ ஆகிடுவீங்க. தொழிலில் இது வரைக்கும் கிடைக்காத லாபம், ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டம் உண்டாகும். மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் அதிபதி பத்தில் இருந்த வரைக்கும் தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணை பதினொன்றாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தனக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை அதிகமாக செய்துக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க. ஒரு ட்ரெஸ்ஸே எடுக்க போகிறோம் தீபாவளிக்கு அப்படிங்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, உங்களுக்கு அது பெஸ்ட்டாக இருக்குது, நீ அதை போட்டுக்கோ, உனக்கு அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காம எனக்கு நல்லா இருக்கா, நான் போட்டுக்கட்டுமா, எனக்கு இது வேணும், எனக்கு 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 எனக்குன்னு இருப்பாங்க இந்த காலகட்டம். சில நேரங்கள் அது குழந்தைத்தனமாக இருந்தாலும் பல நேரங்களில் அது வெறுப்பு தட்டிடும் நம்மளுக்கு. என்னடா அது நம்மளை பற்றி யோசிக்கவே மாட்டுறாங்களே, அவங்களுடைய சந்தோஷமே முக்கியம்னு நினச்சிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறது தோணும். இந்த கேப்பில் தான் மூன்றாவது நபரினுடைய தலையிடுதல் வரும்போது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சந்தேகங்களும் பிரிவினைகளும் கடுமையான வாக்குவாதங்களும் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. இப்போ பதினொன்றாம் இடத்து புதன் என்ன செய்கிறார் அப்படின்னா, கணவன் மனைவி கூடயே இருக்கக்கூடிய அன்பை, பாசத்தை, ஒரு பொசசிவ்னஸை அதிகரிக்க பார்க்குறாரு. என்னதான் நான் நான் இருந்தாலும் அதையும் ரசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையாக தான் அமையும். அந்த பொசசிவ்னஸ் என்ன ஆகுது அப்படின்னா, மூன்றாவது நபரனுடைய தலையிடுதல் வரும்போது பெரிய கோபத்திற்கும் பெரிய சண்டைக்கும் மிக முக்கியமான காரணமாக மாறிடுது அந்த பொசசிவ்னஸ். மனசுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் செய்துக்கிடுவாங்க, ஆனால் மனசுக்கு பிடிச்ச ஆளுக்கு என்ன வேணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுதான் இந்த காலகட்டம் நடக்கக்கூடிய விஷயம் கணவன் மனைவி உறவில். வேணா அந்த மாதம் நான் வாட்ச் பண்ணி பாருங்கள், சேம் ஏஸ் it is என்ன நான் சொல்கிறேனோ அப்படியே நடக்கும்.
உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாற்றமே இல்லை. வீண் சந்தேகம் மட்டும் வேண்டாம் கணவன் மனைவி உறவில், அது கண்டிப்பாக உறவை கெடுத்து விடும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பிரில்லியண்ட்டாக யோசிப்பீங்க நீங்கள். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், எப்படி கால்குலேட் பண்ணணும், எந்த பொருளை வாங்கணும், எதை வாங்கக்கூடாது, எது நம்மளுக்கு லாபம், எது நம்மளுக்கு நஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு எல்லாமே கிளவராக யோசிப்பீங்க. அதுக்குண்டான வேலைகளை செய்வீங்க. பக்காவாக அந்த விஷயத்தை பண்ணுவீங்க. பிளானிங் சூப்பராக இருக்கும். எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு கூட ஒரு ஆள் சப்போர்ட் வேணும். தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் புதன் தரக்கூடிய பலன் அது. அடுத்ததாக சுக்கிர பகவான் என்ன செய்கிறான்னு பார்க்கலாம். முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு சுக்கிரன் பலமாக தான் இருக்கிறார் பதினொன்றாம் இடத்துல. எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியான சப்போர்ட் அவங்க மூலயமா கிடைக்கும். தாய்மாமன் மூலமாகவும் பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைக்கும். அவர்கள் உங்களுடைய வெற்றிக்கு பாடுபடுவார்கள். இப்படி எல்லாமே சொல்லிட்டு போகலாம். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இது எல்லாமே வெல் அண்ட் குட், நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த பதினொன்றாம் அதிபதி பலம் பெறும்போது எகெயின் கணவன் மனைவி உறவில் எனக்கு நீ பொருத்தமான நபர் இல்லை, உனக்கு நான் பொருத்தமான ஆள் கிடையாது, ரெண்டு பேர்த்துக்குள்ளே இவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது, நான் இந்த மாதிரி விஷயங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, அதை நான் செயல்படுத்துகிறேன், ஆனால் நீ எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துக்கிற, தவறான விஷயங்கள், எனக்கு பிடிக்காத விஷயங்களை நீ செய்கிற அப்படின்ற மாதிரியான கருத்து வேறுபாடுகள் வரும். ஸோ அதையெல்லாம் சமாளித்து கொண்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவீங்க. அதுவும் அதில் என்ன லாபம்னு தெரிஞ்சு வாங்குவீங்க. கண்ணா பின்னான்னு ரேட்டு சொல்கிறாங்க சொல்லி போட்டு கொடுத்த ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு வர மாட்டீங்க, வேறு பேசி தான் வாங்குவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகள் நல்லா படிக்கும். உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேன்மை அடையுங்க. நாலாம் இடத்துல கூடிய ராகுவனுடைய தாக்கம் குறையும். நீங்களாக தேடி போய் உங்களுக்கு ஆப்பு சீவிக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. கண்ட உணவுகளை சாப்பிட்டு தான் உடல் தொந்தரவுகள் வரும். அதை மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. முதலே வந்து தனுசு ராசி நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பாடு விஷயத்தில் பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அதே போல் வந்து கூட இருக்கிறவங்களுக்கோ யாரா தெரிஞ்சோ தெரியாதவங்களுக்கோ அவங்க சாப்பாடு கஷ்டப்படுறாங்க போது தானம் கொடுக்கறதுலையும் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இந்த மாதிரி நானும் நல்லா இருக்கணும், கூட இருக்கிறவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ எல்லாரும் நல்லா இருக்கணும். ஒரு மனுஷனை மனுஷனை மதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் தனுசுக்கிட்ட. அவங்கள சீண்ட வரைக்கும் தான். சீண்டிட்டா அவங்க வேறு மாதிரி, அது அல்டிமேட், அதை சொல்கிறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப போல்டான ஒரு இது. ஏன்னா பாரத போர் நடந்த ராசி அது. அவ்வளவு போர்க்குணமும் உள்ளே இருக்கும். அதே போல் தாயினுடைய கருணையும் இருக்கும் அங்கே. ஓகே, அப்போ சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பல்வேறு விதங்களில் நன்மை. ஆனால் பன்னெண்டாம் தேதி பத்தாவது மாதம் அந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லணும்னு நினச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமாக இருக்கும். அதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம். தாய்மாமனுக்கு அதிக மருத்துவ செலவுகளை தரவே அவங்க உங்களுடைய தாய்மாமனுக்கு அதிக மருத்துவ செலவுகள் வந்துடும். கையிலிருந்து வந்த காசு பணமெல்லாம் விரயமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது உங்களுடைய தாய்மாமனுக்கு. வேலையில் நிறைய அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வேலையில் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த ப்ரொமோஷனோட சேர்த்து இடமாற்றமும் கிடைச்சிடும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கும் வேலையில். ஸோ அதை பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். இரவு நேரங்களில் தூக்கம் குறைவு, நைட் நேரம் அதிகமாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல், இரவு நேர வேலை அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக சூரியன். சூரியன் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பயிற்சி ஆகிறாரு. பதினொன்றாம் இடத்துல அந்த சூரியன் நீசம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி பதினொன்றாம் இடத்து சூரியன் நன்மையை செய்வார் அப்படிங்கிற அமைப்பில் தெய்வ அனுகிரகமும் தெய்வ அனுகிரகமும் தான தர்ம சிந்தனையும் தெய்வ வழிபாடும் உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகும். நினச்ச காரியத்தை லாபத்தோட கண்டிப்பாக செய்து காட்டும். என்ன உதவிகள் மட்டும் தேவையான நேரத்தில் தேவையான சூழலில் கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அந்த தாமதத்தை பழகிக்க வேண்டிய ஒரு அவசியம் உண்டு. அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்க ஐந்தாம் அதிபதி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அவர் எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. குழந்தையினுடைய உடல்நிலையில் அக்கறை தேவை. கொஞ்சம் மென்டலி அவங்க ரொம்ப அப்செட் ஆகிடுவாங்க. கூட இருந்து நம்ம பார்த்துக்கிடணும். தனியாக குழந்தைகளை விட வேண்டாம். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது படிப்புக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழலும் உண்டு. ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தேவையில்லாத வாக்குவாதங்களுக்கு உங்களை இழுத்துட்டு போவார். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசில் பட்ட விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருந்தால் போதுமானது. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. நல்லெண்ணெய் தீபம் ஜீவ சமாதியில் போடுங்க. அதே போல் ஸ்வீட்டு, கடலப்பருப்பி இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஜீ சித்தர்களுக்கு படைத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலையும் இந்த மாதம் ஏற்றம் மிகு மாதமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.